இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறவர் முகமது இப்ராஹிம். வயசு 32 தான் ஆகுது. ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. L4 L5 L5 S1ல disc bulge plus nerve compression இருக்குன்றது எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. ஸ்ரீலங்காவில் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க. மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டலில் இல்லை நீங்கள் உடனே ஆப்ரேஷன் பண்ணிருங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து 10 டேஸில் கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டார்.
என் பேர் இஹ்சான். நான் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வரேன். எனக்கு ஒரு 3 வருஷமாக பேக் பெயின் இருந்து கொண்டே இருந்துச்சு. எம்ஆர்ஐ பண்ணி பார்த்து சொன்னாங்க. சில டாக்டர்ஸ் மாதிரி கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. சில பேர் வந்து இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லி சொன்னாங்க. இருந்ததை விட வலி 95% குறைஞ்சாச்சு.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறவர் முகமது இப்ராஹிம். வயசு 32 தான் ஆகுது. இவர் நமது ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர், இலங்கை தமிழர். நிறைய பேர் நமக்கு ஸ்ரீலங்காவிலேருந்து பேஷண்ட்டு நம்ம இலங்கை தமிழர்கள் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க, நல்லாவே சரியாகி போகிறாங்க. அதில் இவரும் ஒருத்தர். இவருக்கு சிவியராக பெயின் இருந்திருக்கு, பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதோட சேர்த்து அவருக்கு ரெண்டு கால்லையும் மத மதப்பு இருந்திருக்கு. இடுப்புலேருந்து காலில் வலி பரவி இருக்கு. கொஞ்ச நேரம் அதிக நேரம் நின்னாலோ ஒரு ஒர்க் பண்ணாலோ அவருக்கு பெயின் அதிகமாக இருக்கு. இவருக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. L4 L5 L5 S1ல disc bulge plus nerve compression இருக்குன்றது எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்ல வந்திருக்கு. ஸ்ரீலங்காவில் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க. மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டலில் இல்லை நீங்கள் உடனே ஆப்ரேஷன் பண்ணிருங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் பிசியோதெரப்பி பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிற ஒரு டாக்டர் நம்மளை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காரு. நீங்கள் இந்த மாதிரி மதுரையில் சன் ஹாஸ்பிட்டலில் வந்து பிசியோதெரப்பியில் சரி பண்ணுறாங்க, போய் பாருங்கன்ற மாதிரி ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து தான் இங்கே வந்தாங்க. இங்கே வந்து 10 டேஸில் கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டார். அதாவது கம்ப்ளீட்டானா சில கிலோமீட்டர்கள் வாக்கிங்லாம் போயிட்டு வீட்டுக்கு போகிற அளவுக்கு சரியாயிட்டார் அவர். இப்போ மத மதப்பு கிடையாது, இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவலை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டார். அவருக்கு நாங்கள் எந்த மெடிசனும் கொடுக்கல. நம்மளோட சன் ஹாஸ்பிட்டலில் அட்வான்ஸ்டு ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ், அதாவது electrotherapy, manual therapy and exercise therapy, இதன் மூலமாக கம்ப்ளீட்டாகவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். எதுக்காக இந்த வீடியோ? நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்ரீலங்காவில் இருக்கோம், இப்படி நம்ம போய் தமிழ்நாட்டில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுலாம் யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. தாராளமாக கிளம்பி வரலாம். நிறைய நாடுகள்ல இருந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நம்ம தமிழ் சொந்தங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.
இது முகமது இப்ராஹிம் பேஷண்டோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட் 15 டிசம்பர் 2024 எடுத்தது. அதாவது வந்த அன்னைக்கு எடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே 15, 12, 14, 17 ஒரு மைல்டா தான் இருந்தது. ஒரு 14 14 நார்மல் தான், ரொம்ப ஒன்றும் மோசம் கிடையாது. பட் ஆனால் வந்து அவருக்கு இதுவே வந்து ரொம்ப வந்து மத மதப்பா அவர் ஃபீல் பண்ணார். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க, எல்லாமே ஓகே, ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு. 3 டேஸ்ல இந்த ரிப்போர்ட் எடுத்தது 18 டிசம்பர் 2024. வெறும் 3 டேஸ்ல அவருக்கு எந்த அளவுக்கு சரியா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாவே வந்து நார்மல் ஆயிடுச்சு. 6 6 7 5 6ன்னு, அது 14 14 இருந்தது, எல்லாமே 10 கீழே வந்துருச்சு. இப்போ இங்கெல்லாம் 17 இருந்தது, இப்போ 9 தான் இருக்கு. இப்போ ரைட் சைடு 6, லெஃப்ட் சைடு 5, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நார்மலா பெர்ஃபெக்டா நார்மல் ஆயிடுச்சு. இப்போ மத மதப்பா அவருக்கு சுத்தமா இல்லாம போயிடுச்சு. இது அவரோட MRI scan report. Disc bulge at L4 L5, அதாவது L4 L5 லெவல்ல அவருக்கு கொஞ்சம் டிஸ்க் பல்ஜ் இருக்கு. அது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே வந்து அழுத்திக்கிட்டு இருக்கு. இது வந்து L4 L5ல.
L5 S1 லெவல்லையும் அவருக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்கு. அது கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதுவுமே வந்து இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே அழுத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் அவரோட ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம்காக தான் அவர் இங்க வந்திருந்தாரு. இது L4 L5, இது L5 S1. Disc bulge கம்மியா தான் இருக்கு. ஆனா அது இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துனதுனால அவரால் பெயினை தாங்க முடியல, கொஞ்சம் அதிகமா நடக்க முடியல, குனிஞ்சு நிமிர முடியல. அந்த மாதிரி ஒரு கண்டினியூஸா கொஞ்ச நேரம் நடந்தா வலி அதிகமாக ஆரம்பிச்சு. இந்த கம்ப்ளைண்ட்காக தான் இங்க வந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்டாவே நல்லா சரியாயிட்டாங்க. Thank you.
என் பேர் இஹ்சான். நான் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வரேன். எனக்கு ஒரு 3 வருஷமாக பேக் பெயின் இருந்து கொண்டே இருந்துச்சு. ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி சிவியராக எனக்கு பேக் பெயின் வந்துச்சு. நிறைய மெடிசன் செஞ்சேன். ஆயுர்வேதிக்கில் அக்குபஞ்சர் நிறைய செஞ்சேன். கடைசியாக ஆங்கில மருந்து, இங்கிலீஷ் மருந்துக்கு இறங்கிட்டு அதில் பெயின் கில்லர் எல்லாம் சாப்பிட்டோம். அதுவும் எனக்கு ஒத்துக்காதால அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் மாதிரி சொன்னாங்க பிசியோதெரப்பி மூலம் இதை செய்யலாம்னு சொல்லி. அதுக்காக வேண்டி நிறைய ஸ்ரீலங்காவில் பார்த்தேன். அதுக்கு பிறகு தான் இந்தியா இந்த இதை வந்து ஒருத்தர் ஒரு டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் இவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து சன் ஹாஸ்பிட்டலுக்கு முதல்ல வந்து இப்போ வந்து 10 நாள் ஆகுது. இருந்ததை விட வலி 100க்கு 95% குறைஞ்சாச்சு. ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது.
Thank you sir. உங்களுக்கு எம்ஆர்ஐ பண்ணி பார்த்துட்டு என்ன சார் சொன்னாங்க?
எம்ஆர்ஐ பண்ணி பார்த்து சொன்னாங்க, சில டாக்டர்ஸ் மாதிரி கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு சொன்னாங்க.
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
சில பேர் வந்து இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் சில பேர் சொன்னாங்க இல்லை இது சர்ஜரியே தேவையில்லை, இது வந்து பிசியோதெரப்பியால செஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி சொன்னாங்க.
நீங்கள் சர்ஜரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் கிடையாது.
சர்ஜரி பண்ணது
ஓகேங்க சார். இப்போ பெயின் கில்லர்ஸ் டேப்லெட் சாப்பிட்டீங்க, அதில் பெயின் குறைஞ்சிச்சா எப்படி இருந்தது?
இல்லை, பெயின் கில்லரில் ஒரு 2 வீக்ஸ் மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டேன். எந்த விதமான குறைவும் தெரியல.
எதுவுமே இல்லை. சார், நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு காலில் மதமதப்பு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ மதமதப்பு இருக்கா? இப்போ எப்படி இருக்குது?
இல்லை, நார்மலாக இருக்கும்,
நார்மல் ஆயிடுச்சு. ஓகேங்க சார். இப்போ உங்களுக்கு வந்தப்போ வந்து ஃபுல்லாக ஒரு ஸ்பேசம் இருந்தது, ஒரு தசை பிடிப்பு இருந்தது. உங்களுக்கு ஒரு பொசிஷனில் ரொம்ப நேரம் நிற்கவோ உட்காரவோ அதெல்லாம் இப்போ எப்படி இருக்குது?
எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு.
நார்மலாக இருக்குது. இப்போ உங்களால் குத்த வச்சு உட்காந்து குனிஞ்சு எல்லாமே செய்ய முடியுதா?
சரி.
ஓகேங்க சார், thank you sir. தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். 100% திருப்பி இந்த ப்ராப்ளம் இனிமேல் வராது. சர்ஜரிங்கிற வார்த்தை இனிமேல் வரக்கூடாது. அவ்வளோதான் sir. Thank you sir. Thank you sir.